கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய காலை வேத தியானம் 1 கொரிந்தியர் 1:2. கொரிந்துவிலே கிறிஸ்து இயேசுவுக்குள் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாயும் பரிசுத்தவான்களும்படி அழைக்கப்பட்டவர்களுமாயிருக்கிற தேவனுடைய சபைக்கும் எங்களுக்கும் தங்களுக்கும் ஆண்டவராயிருக்கிற நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை எங்கும் தொழுது கொள்கிற அனைவருக்கும் எழுகிறதாவது. அன்புக்குரியவர்களே, பவுல் சில அழைப்புகளை இங்கே எழுதுகிறார். ஒன்று, பரிசுத்தவான்களாக ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். ரெண்டு, சபைக்காக நம்மை ஆண்டவர் அழைத்திருக்கிறார். மூன்று, அவரை தொழுது கொள்ளும்படி நம்மை அழைத்திருக்கிறார். உண்மைதான், இந்த மகா பெரிய அழைப்பை ஏற்றுக்கொண்டிருக்கிற பெற்றிருக்கிற நீங்கள் பாக்கியவான்கள், பாக்கியவதிகள். ஆண்டவரை தொழுது கொள்கிற எல்லாரும் பாக்கியவான்களாய் இருக்கிறோம். ஆண்டவருடைய சபையில் நாட்டப்பட்ட ஒவ்வொருவரும் பாக்கியவான்களாய் இருக்கிறோம். பரிசுத்தமாய் வாழும்படி அர்ப்பணித்த அனைவரும் பாக்கியமாயிருக்கிறோம். இந்த கடைசி நாட்களில் இவைகளை நம்முடைய மனதில் வைத்து நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை முன்னேறி செல்ல ஆண்டவர் கையிலே அர்ப்பணிப்போம். ஆண்டவர் நம்மை இந்த நாள் முழுவதும் பரிசுத்தவான்களின் அழைப்புக்கு தக்க விதத்திலே, சபையில் நாட்டப்பட்டவர்களின் அழைப்புக்கு தக்க விதத்திலே, தொழுது கொள்வதற்கு அழைக்கப்பட்ட அழைப்புகளின் தக்க விதத்திலே நம்மை ஆசீர்வதித்து நடத்துவார். அல்லேலூயா. ஜெபிப்போமா? எங்கள் பரலோகத்தின் பிதாவே, மகா பெரிய அழைப்பை எங்களுக்கு தந்ததுக்காக ஸ்தோத்திரம். நாங்கள் தூய்மை உள்ளவர்களாய், மாசற்றவர்களாய், பரிசுத்தவான்களாய் வாழ வேண்டும் என்ற அழைப்பை தந்திருக்கிறீர். சபையிலே கர்த்தரை ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிக்க வேண்டும் என்ற அழைப்பை தந்திருக்கிறீர். எப்பொழுதும் உம்மை தொழுது கொள்ள வேண்டும் என்ற அழைப்பை தந்திருக்கிறீர். ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் அந்த அழைப்பை நினைப்பூட்டி ஆசீர்வதிப்பதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.